ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. Nextgen ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு, சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார் 13ஆம் தேதி ஜூலை மாதம். இந்த வக்ர தன்மை அடையக்கூடிய அந்த சனி பகவான் 27ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் தன்னுடைய தன்மையை மாற்றி கொண்டு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நீண்டகால பிரச்சனைகளிலிருந்து என்ன மாதிரியான நிவர்த்தி, அடுத்து பாத்தீங்கன்னா உடல் தொந்தரவுகள், சில பேருக்கெல்லாம் சனி பகவான் பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு ஆயுள் பயம் அப்படின்றது இருக்கும், ஒரு மரண பயம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத விபத்துக்கள்லாம் வரும். இந்த மாதிரியான காலகட்டத்துல, இந்த வக்கர தன்மை அடையக்கூடிய காலகட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது அப்படின்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடக ராசி என்பர்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார். பாக்கியஸ்தானம்ன்றது உங்களுடைய நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். உங்களுக்கு தேவையான சில நன்மைகள் உங்களை நீங்க என்ன விதமான முயற்சியுமே செய்யாம அதுவே தானாக தேடி வரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த பாக்கியஸ்தானம். சில பேருக்கு லக்னாதிபதியோ இந்த சந்திரனுக்கு அதிபதியோ பாத்தீங்கன்னா ராசிக்கு அதிபதியோ பாக்கியஸ்தானத்துல போய் இருந்துட்டாங்க அப்படின்னா என்ன பிரச்சனைகள் வந்தாலும் ரொம்ப கூலா இருப்பாங்க. அதுலயும் இந்த கடகராசி என்பர்கள் எப்போதுமே அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். நிறைய கடகராசி என்பர்களின் அந்த ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு அதிபதி அந்த 9ஆம் இடத்துல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் தாய் தகப்பனார் வந்து உங்களை எப்போதுமே சேஃபா பாதுகாத்துக்கிட்டே வருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் 9ஆம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த வக்ரம் அடைகிறார். அந்த வக்ரம் அடையும் போது இந்த கடகராசி என்பர்களுக்கு குடும்பம் ரீதியான சில தொந்தரவுகள் மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரம். என்ன மேடம், குடும்பத்துல இப்பதான் நிறைய பிரச்சனைகள் நாங்க சந்திச்சிட்டு இருக்கிறோம், மீண்டும் குடும்ப பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, அதாவது ஒரு பழமொழி இருக்கு, அணைய போற விளக்கு பிரகாசமாக எரியும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு நிவர்த்தி கிடைக்கிறதுக்காக அந்த பிரச்சனைகள் மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வக்ரத்தன்மை அடையும் போது அந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஒரு கடகராசி என்பர்கள் முடிவு பண்ணிருப்பாங்க, நமக்கு இந்த குடும்பமே வேண்டாம், ஏன்னா அந்த குடும்பத்துல நிறைய ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பாங்க, அதிகப்படியான ஒரு அவமானங்கள், நீங்க செய்யாத ஒரு குற்றத்திற்கெல்லாம் நீங்க ஒரு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு டைம். அடுத்து பாத்தீங்கன்னா திருமணமாகி ஒரு 6 மாசம் 7 மாசத்துல பாத்தீங்கன்னா கணவர் சம்பந்தப்பட்ட வீட்டுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களை எப்போதுமே தரக்குறைவாக பேசுவாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது இழந்து போயிருப்பீங்க. இதெல்லாம் உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கும். அதனால எப்போதுமே ஒரு அவமானங்களை, அசிங்கங்களை அந்த குடும்பம் ரீதியாக இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இப்போ கொஞ்சம் அதிகமாக ஒரு அதிகப்படுத்தி அந்த தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை அடையும் போது இருக்க போகுது. ஏன்னா அந்த சனி வக்ரம் அடையும் போது ராகுவோட சேர்றாரு. அடுத்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு அப்படின்றது, தீர்வுன்றது இந்த காலகட்டத்துல இந்த 134 நாட்கள்ல கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல மறுமணம் அப்படின்றத நீங்க பெரிய அளவுக்கு முடிவு எடுக்க வேண்டாம். மறுமணம் பண்ணீங்கன்னா அதுல மிகப்பெரிய சிக்கல்கள் உங்களுக்கு தேவையில்லாம வரும். அந்த மறுமணம் பண்ணக்கூடிய நபர்களும் உங்களுக்கு ஏற்கனவே பழக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய நன்மைக்காக மட்டும் இருக்க மாட்டாங்க. உங்களுடைய அதாவது உங்களுடைய வருமானத்திற்காக மட்டும்தான் உங்களோட பழகுவாங்களே ஒழிய உங்களுடைய ஆதரவுக்காகவும் உங்களுடைய பாசத்திற்காகவும் அவங்க பழகவே மாட்டாங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வக்ரத்தன்மை அடையக்கூடிய காலகட்டத்துல அந்த சனி வக்ரம் அடையும் போது உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். யார் யாரு எந்தெந்த இடத்துல தவறு செய்யறா அப்படின்றத அந்த உலகமாக அந்த பிரபஞ்சமானப்பட்டது இந்த கடகராசி என்பர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள், இதுவரைக்கும் வேலையில உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுத்திருப்பாங்க. ஒரு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு தடையா இருந்து அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த தொந்தரவை கொடுத்துலாம் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மேலும் பல பல பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனியாகப்பட்டது மந்தமாக செயல்படும். அவர் மெதுவா கொடுப்பாரு, ஆனா ரொம்ப நீங்க நினைக்கிற அளவுக்கு விரைவா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்காது அந்த பாக்கியஸ்தானத்துல. இப்போ வக்ரத்தன்மை அடையும் போது அதெல்லாம் மிக எளிதாக மிக விரைவாக ஒரு நேர்த்தியோடு, அதாவது நீங்க இங்க இருந்தா, அதாவது ப்ரமோஷன் போட்டா நான் இங்க இருப்பேன், இல்லாட்டி இருக்க மாட்டேன் அப்படின்னு நீங்களே நேருக்கு நேரா பேசக்கூடிய அளவிற்கு அந்த வேலை வாய்ப்புல கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரத்தை நீங்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திறமையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலேஜும் பாத்தீங்கன்னா வேற யாருக்குமே அந்த அலுவலகத்துல கிடையாது. உங்களுடைய கைடன்ஸ்ல தான் அந்த அலுவலகமே இருக்கும். ஆனாலும் அதுல அங்க இருக்கிறவங்க யாருமே அதை வெளிப்படையா அதாவது அந்த மேலதிகாரிக்கு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு பாஸ் வந்து அவருடைய பாஸுக்கு சொல்ல மாட்டார், தான் செஞ்சதுதான் எல்லாமே அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு வெளி தோற்றத்தை உங்களுக்கு வெளிக்கொண்ட வர முடியாத ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இந்த வக்ர தன்மை பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது.
வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்களுக்கு, அதாவது வெளியூர் படிப்புக்காக இந்த ஜனவரி மாசம்லாம் இந்த கடகராசி என்பர்கள் போயிருப்பாங்க. அது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்துல வக்ரத்தன்மை அடையக்கூடிய காலகட்டத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். உங்களோட கூட இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து தரக்கூடிய சில விஷயங்களை செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த தொந்தரவுகள் எந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு இதுக்கப்புறம் வீசாவே கிடைக்காது, உங்களுக்கு இதுக்கப்புறம் நீங்க உங்களால வெளியில எங்கேயுமே போக முடியாது, இங்க இருந்தும் நீங்க வெளியில போக முடியாது, அங்க இருந்தும் உங்களுக்கு வேலை கிடைக்காது, இப்படி உங்களுடைய அந்த சிந்தனைகளை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய கூட இருக்கிறவங்க. அதுவும் படிப்பு மேற்படிப்புக்காக போகக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கும். அதை பத்திலாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே உங்களுடைய மேற்படிப்பும் முடித்து உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பும் கண்டிப்பா இந்த வக்ர தன்மை அடைந்த அந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு செயல்கள், ஒரு சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த காலகட்டம் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க பௌர்ணமி வழிபாடு அதிகமாக பண்ணணும். பௌர்ணமி வழிபாடு அப்படின்னா இரவு நேரத்துல, அதாவது பௌர்ணமினாலே இரவுலதான் நல்லா நம்மளுக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நேரத்துல நீங்க அம்மன் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடுனாலே அபிராமி அம்மனை வழிபாடு பண்ணலாம், அடுத்து காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணலாம், இந்த மாதிரியான பெருமாளை வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரியான வழிபாடு எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை, நம்ம போய் டைரக்டா சனி பகவானை சீண்டவே கூடாது. எப்போதுமே யாராவது நீங்க சனி பெயர்ச்சிக்கோ இல்ல சனி வக்கரத்தன்மை அடையும் போதோ இல்ல உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னாலே நீங்க போய் டைரக்டா போய் சனி பகவானை சீண்டவே கூடாது. சீண்டுனீங்கன்னா அங்க பாதிப்புகள் அதிகமா வரும். நம்ம த்ரூ ஏதாவது ஒரு தெய்வம் மூலமாக இல்ல ஏதாவது ஒரு குருமார்கள் மூலமாக தான் அந்த சனி பகவானுடைய ஆக்ரோஷத்தை, உக்ரத்தை, வக்ரத்தை குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதிரியான பௌர்ணமி வழிபாடு, அம்மன் வழிபாடு எல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக இதுல வரக்கூடிய சில தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி வக்கரமாகவே இருக்கிறார் அப்படி இருந்ததுன்னா என்ன பலன்கள் நடக்கும்? உங்களுக்கு சனி திசையே நடக்குது, சனி மகா திசையே நடக்குது அப்படின்ற பட்சத்துல என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத கேட்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.